ஸோ படம் பொறுத்தவரை நான் அவுட் ஆஃப் ஃபைவ்க்கு நான் ஃபோர் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ எதுக்கு அந்த ஃபைவ் மட்டும் எதுக்கு மிஸ் ஆகுதுன்னா, ஸ்டோரி நார்மல் தான், அதுக்கு மட்டும் நான் ஃபைவ் மார்க் ஒரு பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ணுறேன். பட் ஸ்க்ரீன் ப்ளே செம்மையாக இருக்குது. அண்ட் ஆக்டரோட செகண்ட் மூவி நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன். அண்ட் ஹீரோ சகர் நான் ஃபஸ்ட்டு இந்த படத்தையும் வந்தேன். ஸோ நார்மலாக இல்லாமல் செம்மையாக இருந்துச்சு. அண்ட் இது நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், டைமிங் கரெக்ட், ரொம்ப ஈழ்த்து அடிக்காமல் ரெண்டு ஓகே ரெண்டு மணி நேரம் படம் உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா வந்தோம், ஜாலியாக லவ் ஸ்டோரி எல்லாம் கொஞ்சம் ரிலேட் ஆகுது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அப்படியே போயிட்டு இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் தான் சத்தியமாக சொல்கிறேன், ஃபஸ்ட் ஹாஃப்லாம் இப்போ டவுன் இருந்தவங்க செகண்ட் ஹாஃபில் ட்விஸ்ட்டு வேணால் ட்விஸ்ட்டு ட்விஸ்ட்டு வச்சுட்டு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ படத்துக்கு என்ன வேணும், கான்ஃப்ளிக் பண்ணிட்டே இருக்கணும், ஹைப் பண்ணிட்டே இருக்கணும் ஆடியன்ஸ். இது எல்லாமே இந்த படத்து இருக்குது இருக்குது. வேறு என்ன வேணும், நீங்கள் வந்து படம் பார்த்தா மட்டும் போதும். உண்மையாக படம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், இந்த படம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை, மனசை தொட்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஆடியன்ஸ் தான் அப்படின்னா family audience and and love audience, முக்கியமாக த்ரில்லர். இப்போ வரைக்கும் நம்ம காமெடி நம்ம மிஸ் பண்ணிருக்கோம், பட் த்ரில்லர் நம்ம அதிகமாக ரசித்தோம். அந்த த்ரில்லர் ப்ளஸ் லவ் முக்கியமாக இது இப்போ வரைக்கும் ரிவ்யூ சொல்லியிருப்பாங்க தெரியல, காமெடி பாலா அவங்க செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதுதான் ப்ளஸ்ஸே படத்தோட, அந்த ஹீரோவை தாண்டி ப்ளஸ்ஸே அவர் தான். தயவுசெய்து சொல்கிறேன், லப்பர் பந்து எவ்வளோ இட்டு கொடுத்தாங்க காமெடி. அந்த க நம்ம அண்ணா காமெடியே நல்ல எல்லா படத்தையும் யூஸ் பண்ணுங்கய்யா, சத்தியமாக சொல்கிறேன். அண்ணா அந்த அண்ணா இருக்கிறதான் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ப்ளஸ்ஸு, எதுவுமே இல்லைண்ணா. ஆனால் ஸ்டோரி ப்ளஸ்ஸு, பட் அண்ணா அந்த அண்ணா அண்ணா தான் வேறு லெவல்ண்ணா.
படம் சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. ஒரு பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாது. அந்த மாதிரி பையனுங்க வந்து ஒரு பணக்காரன் பையனுங்க, இந்த மாதிரி பணக்காரங்க இல்லை, இப்போ நிறைய பையனுங்க வந்து இப்போ சொசைட்டியில் இந்த மாதிரி நடக்குது. இனிமேல் நடக்கக்கூடாதுன்ட்டு இந்த ஒரு படம் வந்து ஒரு ஒரு எடுத்துக்காட்டு. ஃபேமிலியாக பார்க்கலாம், எல் ஃபேமிலியாகவும் பார்க்கலாம், ஒரு லவ்வர்ஸாகவும் பார்க்கலாம். பெண்களுக்கு ஒரு பாடமாக இந்த படம் எடுத்திருக்காங்க. பையனுங்க இனிமேல் வந்து இந்த சொசைட்டியில் தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரு பாடமாக இந்த படத்தை பார்த்து கற்றுக்கலாம்.
ஆ படம் ஓவராலாக நல்லா இருந்தது. ஃபேமிலியோட வந்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். சஜஸ்டபிளான மூவி தான். ஸ்டார்டிங் வந்து ஒரு லவ் கம் மூவி. நான் ஃபஸ்ட் என்ன நினச்சேன்னா, எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. ஜஸ்ட் மூவி அட்டன் பண்ணும்போது லவ் பேஸ்ட் மூவி நினச்சேன். பட் போக போக ஒரு நல்லா இருந்தது ப்ரோ. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு நல்லா இருக்கும் ப்ரோ. கண்டிப்பாக ம் கண்டிப்பாக இருக்குது, ஃபுல்லாகவே இருக்குது. நல்லா மூவி ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
ஆ படம் நான் நென நான் நெனச்சத விட சூப்பர்வா இருக்கு படம். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் அந்த படத்த. எல்லாருமே வந்து பார்க்கலாம். எல்லா கேட்டகரீஸ் பசங்களும் வந்து பார்க்கலாம். ஆ லவ்வு அ அண்ட் வந்து காமெடி எல்லாமே பக்காவா இருக்கு அந்த படத்துல. ஹீரோ சூப்பர்வா பண்ணியிருக்காங்க. ஹீரோ நான் இது இதுதான் ஃபர்ஸ்ட் படம். செகண்ட் படமா நெனைக்கிறேன். ஸோ நல்லா பண்ணியிருக்காரு படம். அ காமெடியும் நல்லாருக்கு. ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபேமிலியாவே வந்து பார்க்கலாம். ஃபேமிலியாவே வந்து பார்க்கலாம் படம். ஆ பயங்கர ட்விஸ்ட். அடுத்தது என்ன நடக்கும், என்ன நடக்கும்னு எங்கள பார்க்க வச்சது. கண்ணே மூட வைக்கல எங்கள. அடுத்தது என்னது? அடுத்தது என்னது? அடுத்த க என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் த்ரில்லிங்காவே நல்லா சூப்பர்வா இருந்தது படம்.
கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
இப்போ தான் படம் பார்த்துட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. உண்மையிலே நல்லா இருக்குது. tharunam அப்படின்ற டைல் டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே படம் கொண்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா லவ் சென்டிமெண்ட் அப்படியே போயிருந்துருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்க்ரீன் ப்ளே ஒரு கிறிஸ்பாக போயிருக்கு. ஸோ எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா காமெடியும் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது படம் நடிச்சிரு இது டேரக்டரோட ரெண்டாவது படம் மாதிரியே இல்லை, சூப்பராக டேரக்ட் பண்ணியிருக்காரு டேரக்டர். எல்லா கேரக்டரும் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக கனெக்ட் ஆகுது, நல்லா கொண்டு போயிருக்காங்க.
ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த ஒரு ஹோல்சமான மூவினா அதுதான். என்டர்டெயின்மெண்ட்டுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது, அண்ட் அதே சமயம் ஒரு சோஷியல் மெஷரோட முடிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் இருக்கும், ஒரு நா நார்மல் மூவி மாதிரி தான் இருக்கும். பட் வந்து சோஷியல் மெஷரோட முடிச்சது இல்லாமல் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. நல்லா பெஸ்ட்டான மூவி. நீங்கள் டிக்கெட் வாங்கி பார்க்குற அளவுக்கு ஒரு ஒர்த்தான மூவி. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நடக்கிற இப்போ நடக்கிற ஒரு ஒரு ஜென்ரேஷனுக்கு ஏற்ற ஒரு ஸ்டோரி. அந்த எப்படி சொல்கிறது, ஃப்ளோட்டிங் பண்ணுறது, டேட்டிங் பண்ணுறது, அதெல்லாம் எவ்வளோ பேர் பண்ணிகிட்ருக்காங்க தப்பாக. ஸோ அதெல்லாம் இல்லாமல் நல்லா எப்படி சொல்கிறதுனா, ஆக்சுவலாக இது வந்து பசங்க பார்த்தா பொண்ணுங்க கூட எவ்வளோ சேஃபாக இருக்கணும், பொண்ணுங்க பசங்க கூட எவ்வளோ சேஃபாக இருக்கணுன்றது இருக்குது. அது இல்லாமல் தண்டனை கிடைக்கிறதுக்கு எப்படி சொல்கிறது, இப்போ இந்த பொண்ணுங்களை ரேப் பண்ணால் அப்யூஸ் பண்ணால் அதுக்கான தண்டனை கிடைக்கிறதில்ல. அது ஒரு போலீஸாக வந்து எப்படி ஹேண்டில் பண்ணாரோ அந்த மெத்தட்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. மொத்தத்தில் ஆசமான மூவி இது. Thank you. Director செம்மையாக பண்ணியிருக்காரு. டேரக்டர் ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட்டு விஷஸ். ஹீரோஸ் ஆக்சுவலாக ஹீரோ வந்து நான் இன்ஸ்டாகிராம்லேருந்து முதலும் நீ முடிவு இந்த படத்துலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அவரோட ஆக்டிங் நல்லாயிருக்கும். இதுலேயும் அவரோட பெஸ்ட்டை தான் கொடுத்துருக்காரு. இன்னும் அவர் நிறைய படம் பண்ண பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நல்லாயிருக்கு. வீக்கெண்டு ஃபேமிலி ஆடியன்ஸும் எப்படி சொல்கிறது, இப்போ சில படம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியும், சில படம் வந்து எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கும். பட் அதையும் தாண்டி ஃபேமிலி மூவி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறது ரொம்ப கஷ்டம். இந்த மூவி கண்டிப்பாக ஆகும்.
படம் வந்து அட்டி போலீஸ் சூப்பராக இருந்தது. அந்த ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு நல்லா இருந்தது. ஹீரோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவங்க சாங்ஸும் ரொம்ப பிடிக்கும். அவங்கள மைண்ட் எல்லாம் நல்லா இருந்தது.
உண்மையிலே படம் வந்து பயங்கரமாக இருந்தது. நாங்கள் எதிர்பார்க்கல. ஓகே, நார்மலாக தான் வந்து பார்த்தோம். நல்ல க்ரியேட்டிவாக யோசித்து ஒரு சரியான ட்விஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க படத்தில். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. ஹீரோ வந்து பயங்கர செட்டில்டாக பண்ணியிருந்தார். அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக கதைக்கு ஏற்ற மாதிரி அவர் பண்ணியிருந்தார். இது ஒரு மெசேஜ் இருக்குது இந்த படத்தில். இந்த கேர்ள்ஸ் எல்லாம் அப்யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து இந்த படத்தை பார்க்கணும், பண்ணால் இந்த மாதிரி தண்டனை கிடைக்கும் அப்படின்றது. ஃபுல்லாக செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ட்விஸ்ட்டாக தான் இருந்தது. எங்களுக்கே புரியல. லாஸ்ட்டாக போகும்போது எல்லாமே புரிஞ்சுது. ஸோ செம்ம ட்விஸ்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும் இந்த படம். நல்ல படம், எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். இது இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய படமாக வரணும். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம tharunam படம் பார்க்க வந்திருந்தோம். இப்போ tharunam படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த- நம்ம ஆக்டர் வந்து ஆக்டர் ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரோட பெஸ்ட்டு சூப்பராக கொடுத்துருக்காரு, கெரியர் பெஸ்ட்டே கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு த்ரில்லர் சீன் ஒன்று நடக்கும். அந்த த்ரில்லர் சீனுக்கு அப்புறமா இந்த த்ரில்லர் சீனுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக இருக்கும். ஆஹ் ஒரு இன் ஆஃப்டர் இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டுக்கெல்லாமே சேர்த்து ஒரு பெஸ்ட் ட்விஸ்ட்டாக வச்சு அந்த பா இந்த படத்தையும் வந்து சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமான ஒரு படம். ஸோ ஃபேமிலியோட வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். படம் சூப்பராக இருக்குது.
பர்ஃபார்மன்ஸ் வைஸ் உண்மையிலேயே நல்லா இருந்தது. லைக் ஒரு தப்பு பண்ணா கூட அது எப்படி மற்றவங்களுக்கு டவுட் வராத மாதிரி அதை டேக்கிள் பண்ணலாம் அப்படின்றத வந்து ரொம்ப க்ளீனாக காட்டியிருக்காரு. Because அதில் வந்து அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர். ஸோ போலீஸ் ஆஃபீஸரோட மைண்ட் வந்து ஒரு ஒரு க்ரைம் பண்ணால் எப்படிலாம் யோசிக்கும், அதை எப்படிலாம் கவர் பண்ண முடியும் அப்படின்றத அவர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்கனால, ஸோ அதை எப்படி கவர் பண்ணுறா, ஃபேஸில் காமிக்காமல் எப்படி இருக்கிறதுன்ற மாதிரி நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தார். ஸோ கண்டிப்பாக கனெக்ட் ஆகுது. லாஸ்ட்டாக ஒரு கருத்து சொல்லியிருப்பாரு, ஸோ அது கனெக்ட் ஆச்சு. லைக் வந்து இப்போது டு பி ஃப்ராங்க், இப்போ வந்து லேடிஸ்க்கு இப்போ ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனுக்கு வந்து விஷம் கொடுத்து சாவடிச்சா அவரோட பாய் ஃப்ரெண்டை, அதனால ஒரு பொண்ணு தப்பு செஞ்சுட்டா அப்படின்றது அது தப்பு தான். ஆப்வியஸ்லி அதை வந்து நான் எந்த விதத்துலையும் அதை நியாயப்படுத்தலை, தப்பு தான். ஆனால் ஒரு பொண்ணு செஞ்சுட்டானோன்னா அது ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு இப்படி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை தராங்க. இதுவே ஆண்கள் வந்து எத்தனையோ பெண்களை க கற்பழிச்சு கொலை பண்ணுறாங்க. ஆனால் அவங்கள வந்து ஒரு மூணு வருஷமோ நாலு வருஷமோ பெயிலில் அந்த மாதிரி விட்டுடுறாங்க. அவங்க திருப்பி அந்த பொண்ணை தேடி போய் கொலை பண்ணுறாங்க. ஸோ அதே தண்டனை ஆண்களுக்கும் தரணும். தப்புனா யார் பண்ணாலும் தப்பு. ஸோ அந்த மாதிரி அவர் லாஸ்ட்டாக சொன்ன டயலாக் வந்து கரெக்டாக இருந்துச்சு. எல்லா மாதிரி ஆடியன்ஸ்க்குமே கரெக்டாக இருக்கும். எல்லாருமே பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.